அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் 18ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உடனடியாக குவைத் தினாரை மாற்றிக்கொள்ளுங்கள். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் தயாராகி வரும் புதிய போக்குவரத்து விசா திட்டம், மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் குறைந்து வரும் வீட்டு தொழிலாளர்கள் 30,300 பேர் மார்சலாம் சொல்லிவிட்டார்கள். அடுத்து குவைத் டிரைவர்கள் அதிக எச்சரிக்கை, த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்டின் புதிய அறிவிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டிற்கு வருவதென்றால் அவ்வளோ எளிதாக வர முடியாது. சவுதி, துபாய் ஆகிய நாடுகளுக்கு செல்வது போல் குவைத்திற்கு செல்ல முடியாது. மற்ற அரபு நாடுகளுக்கு செல்ல விரும்பினால் யாருடைய தயவும் இல்லாமல் நம்ம சொந்தமாக விசிட் விசா எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் குவைத்திற்கு விசிட் விசாவில் செல்வதாக இருந்தால் அப்படி சாத்தியம் கிடையாது. குவைத்தில் குடியிருப்பு விசா வைத்திருக்கும் நபர், அதுவும் அவர் பார்த்தீங்கன்னா 450 குவைத் தினாருக்கு மேல் சம்பளம் வாங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே தனது மனைவி குழந்தைகளை விசிட் விசாவில் குவைத்திற்கு அழைக்க முடியும். அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்குது குவைத் விசாவை பெறுவதற்கு. ஆனால் இப்போ விசா தொடர்பான ஒரு புதிய மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது டிரான்சிட் விசாவை வழங்க குவைத் அரசு திட்டமிட்டுள்ளது. அறிக்கையின்படி பார்த்தோம்னா இந்த டிரான்சிட் விசா குவைத்தின் தேசிய விமான நிறுவனங்களான குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் மூலமே ஒருங்கிணைக்கப்பட்டு மேலும் பயணிகள் குவைத் வருவதற்கு முன்பு விசாவை விண்ணப்பித்து பெற முடியும். அதுபோல இந்த விசாவை ரினிவல் செய்ய முடியாது. இப்போ இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. விரைவில் இறுதி முடிவு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த தகவல், சால்மியா ஏரியாவில் உள்ள மசூதியில் நேற்று திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனே தகவல் அறிந்த தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. அடுத்த தகவல், ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் குவைத் தினார்களை பயன்படுத்த முடியாது. அதாவது 5th edition Kuwait dinar நோட்டுகளை பயன்படுத்த முடியாது. அதனால ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு முன்னர் 5th edition Kuwait தினார்களை யாராவது வச்சிட்டு இருந்தா உடனடியாக இப்பவே வங்கியின் ஹெட் குவார்டர்ஸுக்கு சென்று உங்க பழைய குவைத் தினாரை மாற்றிக்கொள்ளும். ரமலான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதுபோல் மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதனால் பழைய குவைத் தினார்களை இன்னும் வைத்திருப்பவர்கள் உடனடியாக ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு முன்னாடி மாற்றிக்கொள்ளுங்கள். அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் வீட்டு வேலை செய்பவர்கள் எண்ணிக்கை 30,000 குறைந்துள்ளதாக the public authority for civil information தரவுகள் தெரிவிக்கின்றன. 2023ஆம் ஆண்டில் 8,11,307 இருந்த வீட்டு தொழிலாளர் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா 7,80,930 குறைந்துள்ளார்கள். அதாவது சுமார் 30,377 வீட்டு தொழிலாளர்கள் மால் சலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதற்கான காரணங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா, சவுதி அரேபியா, கத்தார், ஒமான் போன்ற அரபு நாடுகளில் வீட்டு தொழிலாளர்கள் அதிக அளவில் தேவைப்படுவதால் வீட்டு தொழிலாளர்கள் அங்கு சென்றிருக்கலாம். அதுபோல பிலிப்பைன்ஸ் வீட்டு தொழிலாளர்களும் முன்பு போல அதிக அளவில் குவைத் வருவது கிடையாது. இதெல்லாம் தான் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு கேம்கா மெடிக்கல் சென்டரில் அன்பிட் போடுறதால தான் முக்கால்வாசி பேர் குவைத் போவது கிடையாது. இந்த கேம்கா மெடிக்கல் சென்டர் பிரச்சனையை சரி செஞ்சாலே போதும், கணிசமான தொழிலாளர்கள் குவைத் செல்வார்கள். அடுத்த தகவல், சாலை பாதுகாப்பை வலுப்படுத்தவும் போக்குவரத்து சட்டங்களை அமுல்படுத்தவும் டிரைவிங் லைசன்ஸ் பெறாத ஓட்டுநர்கள், எக்ஸ்பைரியான டிரைவிங் லைசன்ஸ் வைத்துக் கொண்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் லைட் டிரைவிங் லைசன்ஸ் வைத்துக்கொண்டு கனரக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. ஏப்ரல் 22, 2025, அதாவது அடுத்த மாதம் முதல் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் எக்ஸ்பைரியான டிரைவிங் லைசன்ஸ் உடன் யாராவது வாகனம் ஓட்டினால் 3 மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் 150 முதல் 300 குவைத் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் அறிவித்துள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க வாகனம் ஓட்டும் முன் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கா என்பதை உறுதி செய்துவிட்டு ஷக்கல் செய்யாரா வாகனத்தை இயக்குங்கள். அதுபோல் ஃபோன் பேசிக்கிட்டே காரை ஓட்டாதீங்க, சீட் பெல்ட் போடுங்க. சிக்னலில் கார் நின்னாலும் ஃபோனை கையில் எடுத்து பேசாதீங்க, ப்ளூடூத் ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி ஃபோன் பேசுங்க. ஏன்னா புதிய கடுமையான போக்குவரத்து சட்டம் ஏப்ரல் 22, 2025 முதல் அமலுக்கு வருகிறது. காரை ஸ்டார்ட் செய்வதற்கு முன் கையில் ப்ளூடூத் அல்லது ஹெட்ஃபோனை எடுத்துகிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, வாகனம் ஓட்டும் போது தான் 10 தடவை பாபா மாமா ஃபோன் பண்ணுவாங்க. குபூஸ் வாங்கிட்டு வா, நெக்கி பாஜியில் வாங்கிட்டு வா, சம்முன் சமோசா பசல் வாங்கிட்டு வான்னு. ப்ளூடூத் இல்லாமல் கையில் ஃபோனை ஒரு செகண்ட் எடுத்து பேசினாலும் அவ்வளோதான், முக்கால்ஃபா கன்ஃபார்ம். அதனால் அதிக எச்சரிக்கையாக வாகனம். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 12,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 22 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 45 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 10,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 36 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 53 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 73 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 37 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 32 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாய் 61 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 947 ரூபாய் 32 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 90 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 676 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.